உன்னோட யுத்தம் பண்ணுகிற பட்டணம் பிடிபடும் மட்டும் அதுக்கு எதிராக கொத்தளம் போடலாம்.
யுத்தம் பண்ணுகிற பட்டணம் அதற்கு எதிராக கொத்தளம் போடலாம்.
இப்போ பாருங்க, இங்க ஒரு கனி கொடுக்கிற மரத்தையும் கனி கொடாத மரத்தையும் பத்தி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ ஒரு பட்டணத்தை பிடிக்க போகும்போது பா, அங்க உள்ள விருட்சத்தின் க நல்ல கனி கொடுக்கிற மரத்தெல்லாம் வெட்டிடாத, அது உன் ஜீவனத்துக்கு உன் உயிரை காப்பாத்துறதுக்கு அது ஏதுவா இருக்கும். அப்ப கனி கொடுக்கிறது எதற்காக சொல்றாருன்னா, நம்ம ஜீவன் வாழ்வதற்காக, மற்றவர்களுடைய ஜீவனை காப்பதற்காக. ஏன் நீங்க கனி கொடுக்கணும், ஏன் கனி கொடுக்கிற வாழ்க்கை இயேசுக்குள்ள வாழணும் அப்படின்னா, இயேசுவிற்கு பிரியமாய் கனி கொடுக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கும்போது, இந்த உபாகமம் பத்தொன்பது இருபது வசனங்கள்ல ஆவிக்குரிய அர்த்தம் என்ன போட்டிருக்குங்க? மற்றவர்களுடைய ஜீவனத்துக்கு, மற்றவர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக அந்த கனி கொடுக்கிற மரம் உதவுமே. அப்ப நீ உனக்கு உதவாத மரம்னு ஒண்ணு இருக்கு, இது நல்ல கனி கொடுக்காத மரம்னு, அதெல்லாம் வெட்டி போடுன்ற. இப்ப நல்ல கனி கொடாத மரம்லாம் என்ன செய்யப்படுங்க? வெட்டி போடப்படும்.
வேர்களிலே வெட்டி போடும்.
அதுதான். அப்படியே மத்தேயு ஏழாம் அதிகாரத்துக்கு வந்துருங்க, பதினெட்டு படிங்க.
நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது.
நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது,
கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
அவைகளே அறிவீர்கள்.
அவங்க முடிவு எப்படிங்க இருக்கும்? எட்டிய போல கசப்பா இருக்கும். அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாய் இருக்கும். பின்பா அவளுடைய முடிவு எப்படி இருக்குங்க? எட்டிய போல கசப்பா இருக்குன்னு போட்டு. அப்போ எண்ணெய் போல மிருதுவாய் இருக்கிற ஒரு அனுபவம் நிறைந்த மனிதர்களிடம் நம்ம பழகினாலும் அவங்களுடைய முடிவு எட்டிய போல கசப்பா இருக்கும். இதே ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சீங்கன்னு வச்சீங்களேன், அது தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமா இருக்கும். இல்லையா? அந்த மதுரத்தை தான் நீங்களும் நானும் சாப்பிடணும் ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அப்போ நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
போடப்படும்.
அப்ப நீங்களும் நானும் நல்ல கனி கொடுக்கிற இடத்துக்கு வரும் வரும்போது ஆண்டவர் நம்மளை இன்னும் அநேக பேருக்கு பயன்படுத்துவார். அநேக பேர் ஜீவனை காக்கும்படி, அநேக பேர் ஜீவன் ரட்சிக்கப்பட்டு அந்த நெருக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க நம்மளை கொண்டு பயன்படுத்துவார். அல்லேலூயா. நீங்களும் நானும் இன்னைக்கு எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? அதுதான் முக்கியம். கேட்டுக்கு போகிற வாசல் வழியா போய்கிட்டு இருக்கிறோமா, இல்ல நெருக்கமும் இடுக்கமுமான வாசல்ல பிரவேசிச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு சின்ன வார்த்தைன்னு நீங்க அலட்சியமா விட்டுட்டு போனீங்கன்னா அது சின்ன வார்த்தை தான். உங்க வாழ்க்கைய எப்படி அலட்சியமா விட்டுட்டு போறீங்களோ அதே மாதிரி அலட்சியமா போயிடும். நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமானவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், பாவம் செய்தியா இன்னும் பாவம் செய்.
பரிசுத்தமானவர்.
பாவத்தின் சம்பளம் மரணம், வேற எதுவுமே கிடையாது. பாவம் என்னதாங்க கொண்டு வரும்? நோயையும், சங்கீதத்துல கேட்டபடி நோயை தான், வியாதிய, மரணத்தை கொண்டுட்டு வரும்.
ஆஹ் ஒரு எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு சொப்பனம் கொடுத்தார். சொப்பனம் கொடுத்தவனைய ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு பையன், அந்த பையன்கிட்ட போய் சொல்றேன், தம்பி உனக்கு மரணம் வரப்போகுதுடா, ஆண்டவர் கிட்ட சொல்றாரு, காட்டுறாரு. அந்த கனவை பா பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இவனுக்கு மரணம் தான் அப்படின்ட்டு. ஆனா இவனை மரணிக்கிறதுக்காக ஆண்டவர் எனக்கு சொப்பனத்தை காட்டல, அவனை ஜீவனோடு காக்கும்படியா தானே ஆண்டவர் சொப்பனத்தை காட்டியிருக்கிறாரு. அங்க நான் போய் அவனை அடுத்த நாளே பார்த்து, தம்பி நீ இயேசுவை இது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளல, எனக்கு ஆண்டவர் வந்து கனவுல வந்து இப்படி காட்டினாரா, நீ தயவு செய்து சர்ச்சுக்கு வாடா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பையன் அலட்சியமா வர வரேன்னு சொல்லிட்டு அலட்சியமா விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கல, பார்த்தனா என்னன்னு எனக்கு தெரியல. அஞ்சு மாசமா ஆயிடுச்சு. உன்னை ஏசப்பா நேசிக்கிறாரான்னு சொல்லிட்டேன். எவ்வளவோ உனக்கு சுவிசேஷத்தை எடுத்து அன்பை ஆண்டவர் இப்படிலாம் காட்டுறாரா, உனக்கு பெரிய பாதிப்பு வருதுடா, மரணிக்கிற மாதிரி ஒரு காரியம் நடக்குது, ஆக்சிடென்ட் ஆகி தான் இருக்கிற மாதிரி, அதனால தயவு செய்து போகாதடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அவன் என் வார்த்தைய கேட்டானா அலட்சியம் பண்ணானா என்னன்னு எனக்கு தெரியாது. அஞ்சு மாசம் தான் ஆச்சு. ஒரு வாலிப பையன் அதே மாதிரி ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். அவனை போய் நான் பார்த்தேன், அடக்கம் பண்ணும்போது மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு, விட்டுட்டு வந்துட்டேன். ரெண்டாவது ஒரு சொப்பனம் காட்டுறாரு. அதுல இன்னொரு ஐயா, ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு உள்ளவர், அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு கிட்ட இருக்கும், பேர பிள்ளை எல்லாம் எடுத்துட்டார். ஆனா அவருக்கு அவருக்கு ஏதோ மரணிக்கிற மாதிரி ஏதோ ஒரு நோய் வருது அப்படின்னு காட்டார். அடுத்த நாளே அதே இடத்துல அந்த பையனுக்கு எங்க நின்று சொன்னனோ அதே இடத்துல நான் அவரை சந்திக்கிறேன். அதே இடத்துல நான் வந்து பாக்குறேன். அவர்கிட்ட அவர்கிட்டயும் சொல்றேன், அவர் குடும்பத்தார்கள்ட்டையும் சொல்றேன், தயவு செய்து வந்துருங்கம்மா, இவருக்கு மரணம் ஏதோ நேர்ற மாதிரி ஒரு காரியம் வருது. அவரை வச்சுக்கிட்டே சொல்றேன். அவங்களும் ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளாதவங்க சபைக்கு வாங்க, தயவு செய்து ஏசப்பா வேண்டுங்க, ஒரு மரணம் வருதுன்னு காட்டுறாருன்னா அதுல இருந்து காப்பாத்ததான் காட்டுறாரு, தயவு செய்து வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டேன். அதே மாதிரி ரெண்டே மாசம்தான் நான் சொல்லும் போது அவர் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தார், நல்ல தெம்பா திடகாத்திரமா இருந்தார். ஆனா ரெண்டு மாசத்துல அவருக்கு கேன்சர்ன்ற ஒரு நோய் கன்னத்துல வந்தது. அது அப்படியே அரிச்சுக்கிட்டே தன்னுடைய தலையில ஏறுனுச்சு. அந்த நோய் உள்ள இது விளையாடி ஓட்டை போட்டு அப்படியே புழுக்களா விழுந்ததெல்லாம் பார்த்தேன். அப்பவும் போய் சொல்றேன், அந்த காலகட்டத்திலையும் சொல்றேன், தயவு செய்து இப்பயாவது இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் வீட்டுக்குள்ள இருந்து அவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க அவங்க வீட்டுல, அத்தனை பேர் மத்தியில என்னை திட்டுறாரு, பாப்பா நீ சபைக்கு தான் வருவ அப்படின்னு. அப்ப ஆண்டவர் வந்து நான் சொல்றத அது ஆண்டவர் வார்த்தையா இல்லைன்னா அது பலிக்க போறது இல்ல, அது நடக்க போறது இல்ல. அது ஆண்டவருடைய திட்டமும் தீர்மானமும் அவங்கள குடும்பத்தை காப்பாத்தணும், அவங்கள ரட்சிக்கணும், அவங்கள விடுவிக்கணும், அவங்க நரகத்துக்கு நேரா போகாதபடிக்கு காத்து அவங்கள அந்த நெருக்கமான வாசல் வழியா ஜீவனுக்கு போகிற வாசல்ல பிரவேசிக்க செய்யணும். அதுக்குதான் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை போய் அநேக பேரை காக்கும்படி நம்மளை அனுப்பி விடுகிறார். ஆனா அவங்க அதை கேட்கறது இல்லை. அவங்க கேட்காதனால அவர் இறந்துறாரு, அவரு நரகத்துக்கு நேரா பிரவேசிக்கிறார். இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியல. யாருக்கு? அதுக்குரியவர்களுக்கு. ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிய முடியல. ஆனா ஆண்டவரை அறிந்த ஜனத்துக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படியணும். அந்த கீழ்ப்படிஞ்சீங்கன்னா நீங்களும் நானும் அந்த ஜீவனுக்கு போகிற வாசல் வழியா பிரவேசிப்போம். இல்லையா?
Hallelujah.
அந்த அநேகர்ல, அந்த ஒரு சில பேர்ல, அந்த கொஞ்சம் பேர்ல அந்த பரலோக வாசலுக்கு நுழையக்கூடிய அந்த கிருபைகளை நம்ம மேலதான் கொடுத்திருக்கிறார்.
Hallelujah.
இன்னைக்கு எத்தனை பேரு இந்த ஆலயத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க? கொஞ்சம் பேர் தான். ஆனா இன்னும் அநேக பேரு போகணும். அதுக்குதான் உங்களை என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் இந்த பூமியில.
Amen.
ஆனா நீங்களும் நானும் அவருடைய அன்பை எடுத்து சொல்லுகிறது கூட நம்மளால முடியல. ஏன் தெரியுங்களா? அவர் பட்ட பாடுகளை எடுத்து சொல்ல முடியல. அவர் சிலுவையில நம்மளுக்காக சிந்தின ரத்தத்தை எடுத்து சொல்ல முடியல. அவர் நம்மளுக்காக உயிர் தெழுந்து நம்ம கூட இருக்கிற அந்த உயிர் உள்ள தேவனை வெளிக்காட்ட முடியல. ஏன் தெரியுங்களா? நீங்களும் நானும் அந்த அன்புக்கு நேரம் இன்னும் முழுசா வரல. அதுதான் அது காட்டுது. இப்ப நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் சொல்லியிருக்கு.
வெட்டுண்டு வெட்டி போடப்படும்.
நல்ல கனி கொடாத மரமாய் நம்மள ஆண்டவர் இந்த பூமியில வைக்கல. நல்ல மரம் நல்ல கனிகளை தான் கொடுக்கும். நல்ல மரம் எல்லாம் எங்கங்க? சபைக்கு வந்து நிக்கிறதெல்லாம் நல்ல மரம். அப்ப இந்த மரத்தை ஆண்டவர் ஏன் இங்க கொண்டு வந்து நட்டிருக்காருன்னா, நல்ல கனி கொடுக்கிற தேவனுக்கு பிரியப்படுத்துகிற நல்ல கனி கொடுக்கிற இடத்துலதான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஒரு அத்தி மரத்தை பார்த்து சபிச்சார். எல்லாம் சபிக்கப்பட்டு போய் இந்த இலையெல்லாம் காஞ்சி உதிர்ந்து போனுச்சு. ஏன்? அவர் எதிர்பார்க்கும் போது அது கனி கொடாத மரமா இருக்கு. ஆண்டவர் எதிர்பார்க்கும் போது கனி கொடுக்கிற மரமாய் இருக்கிற மரம் தான். அதை வைத்துதான் அநேக பேருக்கு ஜீவனை கொடுக்க முடியும் ஆண்டவரால. இப்ப நீங்களும் நானும் கனி கொடுக்கிற மரமாய் மாறணும். ஆண்டவருடைய திட்டம் அதுதான். இன்னைக்கு நீங்களும் நானும் அதுக்கு விட்டு கொடுக்கிறோமா? விட்டு கொடுக்கிற குணம் நம்மள்ட்ட இருக்கணுங்க. பிடிவாத குணம் பிசாசுடைய குணம், விட்டு கொடுக்கிற குணம் இயேசுடைய குணம். தன் ஜீவனையே எங்கங்க விட்டாரு? கடைசி சொட்டு ஒரு ரத்தம் கூட அவருக்காக ஒரு உடம்புல வச்சுக்காம, தனக்காக வைத்துக் கொள்ளாம, தன் ஜீவனை காக்கும்படி வைத்துக் கொள்ளாம, பிறருடைய ஜீவனை காக்கும்படி தன் ஜீவனையும் தன் ரத்தத்தையும் இந்த பூமியில கொடுத்துட்டு போனார். தன் சரீரத்தை பிட்டு கொடுத்தார். காரணம் என்ன தெரியுங்களா? நீங்களும் நானும் படுகிற அந்த வியாதியின் கொடுமை, அவர் தழும்புகளால் சுகமானோம் என்ற வார்த்தையின்படி அந்த தழும்புகளால் நம்ம சுகம் ஆகணும். இன்னைக்கு ஏன் தழும்புகளால் சுகம் ஆக முடியல அப்படின்னா அந்த தழும்போட வேலை வேணாம்னு தெரியல நம்மளுக்கு. அதை நம்புற நம்பிக்கையில நம்ம குறைவுபட்டு நிற்கிறோம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு மருந்து மாத்திரை ஓயவே இல்லை.
இந்த பணம் வந்ததுன்னா இந்த ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணலாமே, இந்த மெடிசன் வாங்கிக்கலாமே, இப்படி ஒரு தேவ பிள்ளைக்கு என்ன வரவே கூடாதுங்க. இதெல்லாம் ஒரு பிசாசுடைய தந்திரம். தேவன் நம்மளை அப்படி உருவாக்கவே இல்லை. இயேசு எப்படி உருவாக்கி இருக்கிறாருன்னா, புஷ்டியும் பசுமையுமா முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற இடத்துல நம்மளை நிறுத்துவார். அல்லேலூயா.
Hallelujah, hallelujah, hallelujah.
அந்த வார்த்தையோட வல்லமை அதுதான். கழுகுகளை போல சட்டைகளை அடித்துக் கொண்டு எழும்புகிற ஒரு இளமையின் பாதையில நடத்துவார்.
Amen.
அந்த வார்த்தையின் கீழ்ப்படிதல் அந்த ஆசீர்வாதம் தான். அவருக்குள்ள அந்த ஜெப ஜீவியத்தின் பலன் எப்படி இருக்குன்னா, நம்மள அப்படியே இளமையாவே வைத்திருக்கும். ஒரு வயசானவங்க, நல்லா ஜெபிக்கிற வயசானவங்க முகத்தை போய் பாருங்க, அவங்க முகம் அப்படியே பிரகாசமா இருக்கும். வயசானவங்களுக்கு கூட அந்த முகம் பிரகாசப்படுதுன்னா அந்த தேவ பிரசன்னத்தினால மட்டும்தான். அப்படிப்பட்ட ஜீவனுள்ள தேவனை வைத்துக் கொண்டு நம்ம சபையாய் நம்ம எப்படி இருக்குங்க, சாட்சியின் பகுதியில கூட வந்து எழுந்து வந்து சாட்சி சொல்ல நம்ம யோசிக்க வேண்டிய இடத்துல வாழ்க்கை வாழ்க்கணும்னா அது நெருக்கமோ இடுக்கமுமான வாசல்ல நம்ம போலன்னு அர்த்தம். விசாலமான பாதையில போய் இருட்டு பாதையில சாட்சியில நிக்கிறோம். இருட்டுல போய் நல்ல பொருளை தேடி கண்டுபிடிச்சிடலாமா? நம்ம தேடி கண்டடைய வேண்டிய விஷயத்தை கண்டடைஞ்சிடலாமா? இருள்ல போய் கண்டடைய முடியாது. ஆனா வெளிச்சத்தின் பாதையில போய் பாருங்க, அதை நூறு சதவீதம் உங்களுக்கு தேவையானதை நீங்க கண்டடைஞ்சிருவீங்க. அல்லேலூயா. இன்னைக்கு மனுஷன் பிறந்ததோடைய நோக்கத்தையும் அவன் மரிக்கிற வரைக்கும் எதை நோக்கி பயணிக்கணும்ன்றதையும் தெரியாம போயிடுது. அவனை உண்டாக்குன நோக்கமே ஆண்டவரை ஆராதிப்பதற்காக மட்டும்தான். அவன் உண்டாக்குன நோக்கமே அவன் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அப்படியே நடக்கணும் என்பதற்காக தான். அவனை உண்டாக்குன நோக்கமே அவன் இருக்கிற நாளெல்லாம் சந்தோஷமாவும் ஆண்டவருடைய சமாதானத்தை பெற்று இருக்கணும் தான்.
Amen. Amen.
அவன் மரிக்கக்கூடிய அந்த நாள் அந்த நிமிஷத்துல கூட அநேக பேருக்கு ஜீவனை கொடுக்கிற, ரட்சிப்பை கொடுக்கிற ஒரு கருவியா தான் ஆண்டவர் வைப்பாரே ஒழிய சும்மாலாம் வைக்க மாட்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் அந்த இயேசு சிலுவையில இருந்துகிட்டு ஒரு கள்ளனை ரட்சிக்க என் தேவனால் கூடுனா, என் தேவனால் அதே போல உங்களையும் அதே அடிச்சுவடுல உங்களையும் நடத்த முடியும்.
Amen.
நான் மரித்து நான் என் கண்ணை மூடும் போது நான் அந்த மூடுகிற அந்த ஒரு செகண்டாவது இன்னொருத்தவங்களை ரட்சிப்புக்கு என் ஜீவன் காரணமா இருக்கணும். அப்படிப்பட்ட இருதயம் உள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றவங்க தான் ஆண்டவருக்கு நல்ல கனி கொடுக்கிற பிள்ளைகள். ஆண்டவர் எப்ப எதிர்பார்த்தாலும் கனி தந்துக்கிட்டே இருக்க பிள்ளைகள்னா அப்படிப்பட்ட இருதயம் உடையவர்கள் தான். அல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இடுக்கமான வாசலையும் கேட்டுக்கு போகிற வாசலையும். இடுக்கமான வாசலை தான் இப்ப பார்த்திருக்கிறோம். கேட்டுக்கு போகிற வாசலை நீங்க உங்களுக்கு சொல்ல சொல்லவே தேவையில்லை. அது எதெல்லாம் ஒரு சந்தோஷமா, தியேட்டருக்கு போறீங்களா போங்க, குடிக்க போறீங்களா போங்க, புகை பிடிக்க போறீங்களா போங்க, அதெல்லாம் என்ன வாசலுங்க? நரகத்துடைய வாசல்.
எதெல்லாம் உங்களுக்கு இந்த உலகம் தருகிற சந்தோஷமா இருக்குதோ, இந்த உலகத்துல எதெல்லாம் நீங்க சந்தோஷம்னு எண்ணி போயிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் நரகத்தின் வாசல். அதுதான் கேட்டுக்கு போகிற வாசல். கேட்டுன்னா நரகம்னு அர்த்தம். அது எப்படிங்க இருக்குமா அந்த வழி? அது விசாலமா இருக்கும், விரிவும் அதில் வழி விசாலமுமா இருக்குன்னு போட்டிருக்கு. அப்ப நீங்க உங்க சுய சிந்தனையோடு எல்லா பாதையிலையும் போக உட்பிரவேசிக்கும் போது மனுஷனுடைய ஆவியோடு தேவனுடைய ஆவி போராடுவதில்லைன்னு போட்டிருக்கு. மனுஷ ஆவிய எப்படிப்பட்டதுங்க? அது இஷ்டத்துக்கு போகும், அதுதான் மனுஷ ஆவி. தேவனுடைய ஆவி இஷ்டத்துக்கு விட மாட்டார். தேவனுடைய ஆவி அவரு சொல்லுகிற வழியில தான் நடத்த பிரய பிரயாசப்படுவாரே ஒழிய நீங்க போற ரூட்டுல அவர் பிரயாசப்பட விட மாட்டார். அப்ப அவர் வழிக்கு போகாத எல்லா வழியும் கேட்டுக்கு போகிற வழின்னு அர்த்தம். அது எந்த காரியமா வேணாலும் இருக்கட்டுமே, அந்த வழியில எண்டு இல்ல, முடிவு இல்ல, அது அழிவின் பாதை. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். இல்லையா?
Hallelujah.
அந்த மரண வழிகளின் பாதை எப்படி இருக்குமா மனுஷனுக்கு? செம்மையா இருக்கும்னு அர்த்தம். செம்மையா இருக்கு பாதை, அந்த வழி செம்மையான வழிப்பா அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த செம்மையான வழின்னு சொல்லுகிற மனுஷ சிந்தனையில தோன்றுகிற எல்லா எண்ணமும் நரகத்தின் வழி. அது கேட்டுக்கு போகிற வழி. அந்த வழியா உட்பிரவேசிக்காதீங்க. உங்களுடைய வழி என்னுடைய வழியும் நெருக்கமும் இடுக்கமுமான வழி. அதில் உட்பிரவேசிக்கிறவர்கள் சிலர். அந்த சிலர் தான் இந்த சபைக்கு வரவங்க.
Amen.
இந்த சபைக்கு இல்ல, ஆண்டவரை உண்மையாய் ஆராதிக்கக்கூடிய ஜனங்கள், ஆண்டவருக்காக உண்மையாய் வாழக்கூடிய ஜனங்கள், ஆண்டவருக்காக உண்மையாய் எதையும் மற்றவர்களை குற்றப்படுத்தாம தன்னிடத்துல உள்ள குற்றங்களை எண்ணி அதை சரி பார்த்து வாழுகிற மனமுடையவர்கள். மற்றவர்களுடைய குற்றத்தை பார்க்கவே பார்க்காது. அப்படியே பார்த்தாலும் அவங்கள கை நீட்டி குற்றப்படுத்தாது. எனக்கு தெரியும் ஆவிக்குரியவங்க இவங்க நம்மளுக்கு விரோதமா இப்படி செய்யறாங்கன்னு, நான் அவங்களை கை நீட்டி குற்றப்படுத்த மாட்டேன். அப்போ அவங்க நம்மள்ட்ட இருந்து ஆயிரம் நன்மை பெற்றிருப்பாங்க. அவங்களே நம்மளை குற்றப்படுத்தும் போது எப்படி இருக்கும் வழி? ஆனா அவங்கள கூட குற்றப்படுத்தக்கூடாது தேவ பிள்ளைங்க. ஏன்னா நம்ம நெருக்கத்தின் பாதையில போகிற நம்மளுக்கு நெருக்கம் வந்து ஆண்டவர் நடத்துற பாதை. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நெருக்கம் ஒரு கஷ்டம் மனத்தை மனதை தொந்தரவு படுத்துதுன்னா ஆண்டவர் உங்களை அந்த இடத்துல எதுவும் நடத்த விரும்புறார். அது ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுத்து பாருங்க, அந்த நெருக்கம் அப்படியே விசாலமா மாறிடும்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அது ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டோம் பாருங்க. அதான் விஷயமே. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதே இடத்துல என் கரங்களை தூக்கி என் தேவனை நோக்கி பார்க்கணுன்ற எண்ணம் உடையவர்களாய் நீங்களும் நானும் மாறும்போது அந்த நெருக்கம் நம்மளை விசாலமாய் மாத்துகிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் நடத்துவார். நம்ம அது வசனம் தான் நெருக்கத்தின் வசனப்பட்டிருக்கு. தேவனோட சரியா ஐக்கியம் கொண்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு அதுதான் மகிமையான ஒரு விசாலமான வாசல். அதுல கம்பீரமா போலாம்.
ஒருவனும் தொடராது இருந்த துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். நம்ம சிங்கம் போல நடந்து போனோம். சிங்கம் எப்படிங்க நடந்து போவான்?
கம்பீரம்
ஒரு காட்டுக்குள்ள பயந்துகிட்டா போவான்?
கம்பீரமா
அதோட இடமா இருக்கட்டும், அது வேற ஒரு இடமா இருக்கட்டும், அது எங்க போனாலும் சரி, அது கம்பீரத்தை குறைக்கவே குறைக்காது. நம்மள ஆண்டவர் சிங்கத்துக்கு ஒப்பான ஒரு தைரியத்தை சொல்றார். நம்ம இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை, வீட்டுல ஒரு பிரச்சனை, வெளியில ஒரு பிரச்சனை, தெருக்கால பிரச்சனை, சோர்ந்து போறோம். சோர்ந்தே போகாதீங்க. நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால நீங்க எல்லாத்தையும் படைத்த சர்வ வல்லவருடைய பிள்ளை. அதனால ஞாபகம் வச்சுங்க, நீங்க தைரியமா போனோம். அந்த தைரியமா போகிற அந்த காரியத்துல எனக்கு பயம் உண்டாகுதுன்னா நான் தேவனுடைய பிள்ளைன்றதை மறந்துட்டேன்னு அர்த்தம் அந்த இடத்துல. அப்போ அந்த பிள்ளைன்ற அதிகாரத்தோடு நம்ம போகும்போது எப்படி இருக்குங்க? தைரியமா இருக்கும். ஒரு கம்பெனி வச்சு நடத்துறாரு ஒரு ஓனரு. அந்த கம்பெனில ஒரு நூறு பேர் வேலை செய்யறாங்க. அந்த ஓனர் வராம அந்த ஓனர் பிள்ளைய அனுப்புறாரு. அந்த பிள்ளைய கண்டு எப்படிங்க அந்த ஆபீஸ்ல மரியாதை கொடுப்பாங்க?
கம்மியாதான்.
பயங்கரமா பயந்துகிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க இல்ல?
ஒன்று.
அதே போலதான் நம்ம தேவனுடைய பிள்ளைகள். நம்ம நம்ம ஒரு ரூட்ல போறோம், ஒரு வழியில போறோம்னா நம்மளுக்கு உண்மையா அந்த தேவனுடைய பிள்ளைன்ற அதிகாரம் நம்மளுக்குள்ள சரியா இருந்ததுன்னா நம்மளை கண்டு அநேக பிசாசுகள் பயந்து நடுங்கக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. அநேக பேர் கீழ்ப்படியக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. அநேக பேர் வணங்கக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைன்ற அதிகாரம் இல்லாம போனோம்னா நம்ம எப்படிங்க இருப்போம்? நடுங்கிக்கிட்டு, ஐயோ இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, என்ன கேள்வி கேட்பாங்களோ, ஓனர் என்ன கேள்வி கேட்பாருன்ட்டு தான் அவங்க பயப்படணும். ஆனா இங்க அவங்க என்ன கேள்வி கேட்பாங்கன்னு ஓனர் பயந்தா, கம்பெனி ஸ்டாஃப் என்ன கேள்வி கேட்பாங்களோன்ட்டு ஓனர் பயந்தா அது எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா அது? அப்போ தேவன் தான் ஓனர் நம்மளுக்கு. நம்ம இங்க உள்ளவங்களா ஒரு தொழிலாளின்னு வச்சுங்களேன், நம்ம அவருடைய பிள்ளை. நம்ம போன ஒருத்தவங்களுக்கு கீழ் படிவாங்க. அந்த தேவனுடைய அதிகாரம் பெற்று போகும்போது, இந்த இயேசுடைய அதிகாரத்தை பெற்று போகும்போது, இயேசுடைய அதிகாரம் உங்களுக்கு எனக்கு வேணும்னா என்ன வேணுங்க? இயேசு உண்மையை தரித்து கொண்டு நடக்கிற, நான் அவருடைய பிள்ளை, அவருடைய பாடுகளை சுமந்து செல்லுகிறவன், அவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்லுகிறவன், அவருக்காக நான் வாழ்றவன். ஒரு பிள்ளை ஒரு தகப்பனுக்காக எப்படி வாழ்வாங்க? தகப்பன் பேச்சை தட்டாம வாழக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. அப்படியே கீழ்ப்படிவாங்க தகப்பன் பேச்சுக்கு. அப்படிப்பட்ட பிள்ளைங்க எந்த ஒரு காரியத்துக்கு பயப்பட மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு காரியம் சொல்றேன். ஒரு ஏரோப்ளேன் போய்கிட்டு இருந்துச்சான். போய்கிட்டு இருக்கிறப்போ அந்த ஏரோப்ளேன்ல வந்து திடீர்னு ஏதோ ஒரு பழுது உண்டாயிருக்கு. அப்போ ஏரோப்ளேன் தலைகீழ எல்லாம் போகுது. அப்போ அங்க உள்ளவங்க எல்லாருமே பயந்து கத்துறாங்க. ஒரே ஒரு குட்டி பிள்ளை மட்டும், என்னம்மா நீ பயப்படாம இருக்க, ஏரோப்ளேன் உழுவ போகுது அப்படின்ட்டு அந்த பிள்ளைகிட்ட கேக்குறாங்களா, ஓட்டுறதே எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லிச்சான். ஓட்டுறது எங்க அப்பா தான். என்ன அர்த்தங்க?
பயப்பட மாட்டேன், பாத்துக்குவாரு.
எங்க அப்பாவுக்கு தெரியும் என்னை எப்படி காப்பாத்தணும்னு, அதனால நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புரியுதுங்களா நான் சொல்றது? அப்ப நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையுடையவர்களாய் தேவனை பற்றி கொண்டிருக்கோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ கேட்டுக்கு போகிற வாசல் தான் பெருசா இருக்கும். ஆனா இங்க நெருக்கமான வாசல்ல இருந்துகிட்டு தேவனை உண்மையா பற்றி கொண்டு அந்த நெருக்கத்தின் மத்தியில இருந்துகிட்டு கையை தூக்கி ஜெபம் பண்ணீங்கன்னு வச்சீங்களேன், ஏசப்பா அப்படின்னு மனசு கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணீங்கன்னு வச்சீங்க, அந்த வாசலுடைய அந்த நெருக்கம் வந்து அப்படியே இந்த மகிமையான வாசல்ல உங்களை உட்பிரவேசிக்கும் போது ஒரு மகிமையான சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு பக்கத்துலயே உங்களுக்கு ப்ரொமோஷன் வச்சிருக்கிறார். தேவ பிள்ளைங்க ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், என்னன்னா அந்த பிரச்சனையை தாண்டி போகும்போது இயேசுடைய பலத்தால ஜெபம் பண்ணி ஜெயம் எடுத்து அந்தாண்ட போகும்போது ஒரு ப்ரொமோஷன் வச்சிருக்கிறார். அதுல இருந்து நீங்க உயர்ந்துதான் இருப்பீங்களே ஒழிய தாழ்ந்திருக்க மாட்டீங்க. இல்லையா? இப்ப நீங்களும் நானும் இன்னைக்கு எங்க தோண்ட போறோம்னா பிரச்சனைகள் வரும்போது நீங்க சரியா ஆண்டவரை பிடிச்சு கொண்டே நடந்து பாருங்க, அந்த நெருக்கத்தின் வாசல் எப்படி மகிமையான வாசலாய் மாறுன்னு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ருசி பார்க்கும்படி நடத்துவார்.
Hallelujah.
இல்லையா?
Hallelujah.
சரி.